போராடுவோம் போராடுவோம், ஓனர் சட்டி வாங்கி கொடுக்குற வரைக்கும் போராடுவோம். 3venthar ஓட்ட சட்டி வாழ்க.
வணக்கம் 3venthar. அதாவது மணி வந்து இப்போ 6:55 காலையில் 5:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு மேடத்தையும் ஒரு பொண்ணையும் அழைச்சி கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு தூங்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு டவுட். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஓனர் வந்து நமக்கு எதாச்சும் ஸ்கூல் ட்ரிப் இன்றைக்கி கொடுத்துருவாருன்னு ஒரு டவுட்லேயே 5:45க்கெலாம் வந்து மேடத்தெல்லாம் விட்டுட்டு 5:45லேருந்து ஒரு 6:20 வரைக்கும் வெளியிலேயே ஃபோனை நோண்டிக்கிட்டு தான் உக்காந்துருந்தேன். கரெக்டாக நம்ம ஓனர் வந்தார். பெரிய பொண்ணையும் பையனையும் கொண்டு ஸ்கூலில் விட சொல்லிட்டாரு. விடும்போது என்ன பண்ணார், கையில் 10 தினார் காசு கொடுத்து சில்லறை இல்லைன்ட்டு என்ன பண்ணிட்டாரு, பெட்ரோல் பங்கு போயிட்டு சில்லறை மாற்ற சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு தினார் பாக்கெட் மணி, பொண்ணுக்கும் பையனுக்கும் எவ்ரிடே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தினார் கொடுப்பாங்க பாக்கெட் மணி. அதாவது நம்ம ஊர் காசுக்கு 223 ரூபா ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு. நமக்கு அப்படி கொடுத்தா நல்லா தான் இருக்கும். மீதி காசு என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, வண்டிக்கு பெட்ரோல் போடணும், செடிக்கு எருவு வாங்கணும், திரும்பி ரூமுக்கு போயிட்டு இப்போ தூங்கிட்டு செடிக்கு எருவு வாங்கும் போது இல்லை அடுத்து என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னன்னே தெரியல கொஞ்ச நாளாக. சரி வாங்க என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம்.
3venthar இப்போ எங்கே வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பூச்செடிக்கெலாம் செடிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வந்து எருவு வாங்க வந்திருக்காங்க. இப்போ இந்த டயத்தில் தாங்க இந்த குளிர் டைம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்லாம் வந்துடும். அது பாருங்கள், ஃபுல் ஃப்ளவர் தான் நிறையா இருக்குது. கரெக்டாக எந்த இடம்னு பகுதியில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். வாங்க தலைவர்கிட்ட கேட்டிருக்கேன், அவர் கிட்ட காசுலேயே எடுத்துகிட்டு போகிறாரு. ஏன்னா நான் என்கிட்ட இருக்கிறதே ஓனர் மீதி கொடுத்த காசு 7 தினார் தான் இருக்குது. அதுக்கு ஆமாம் பாய் கித்தனா ஏ கம்திக்கா ஏ எவ்வளோண்ணா பைலா ये वाला दिया।
हाँ, हिम्मत कैसे है?
ये कितना?
सेम सेम 3 दिन 7 रुपये।
ठीक है, कितना ज़्यादा बोलेगा?
किसको बेचता है?
नहीं नहीं, मैं यूट्यूब में भेजेगा। यूट्यूब मालूम है?
हाँ।
बोलो सलाम बोलो तुम भाई एक।
अस्सलाम वालेकुम।
ओके, किधर बांग्लादेश?
हाँ, बांग्लादेश।
ओके भाई। ये वाला ना दूसरा?
ये
नहीं, ये वाला नहीं है ना।
ये वाला
ये दूसरा, ये बाउल, ये सेम है, ये बाउल का सेम है।
अजरा कलर लिए?
नहीं नहीं।
ऐसा ना?
हाँ, ये मेरा ये नहीं, ये वाला से ओके। ये मुश्किल है, तुमको मालूम है ना?
ये अच्छा। वो अच्छा।
ஓகே ஓகே, இஷ்டாலும் 3venthar இந்த எரு வந்து பார்த்தீங்கன்னா 3.5 தினாருங்க. 3 தினார் 5 ரூபியா?
ये 7 रुपया।
கியூ 7 ரூபியா, 5 ரூபியா கலாஸ். வாங்க 3venthar பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. என்ன ஃப்ளவர் 3venthar, இது பேர் ரோஜா பூ பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. ரோஜா பூ ரோஜா பூ ரோஜா பூ. ஓகே 3venthar இருங்க வாங்கிட்டேன். அப்படியே மீதி காசு வாங்கிட்டு போவோம்.
ஓகே பாய்.
இப்போ நம்ம எரு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம கிட்ட பாக்கி இப்போ இருக்கிற காசு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4.5 தினார் நம்ம கிட்ட இப்போதைக்கே காசு இருக்குங்க. இப்போ இந்த காசுக்கு போயிட்டு பெட்ரோல் தான் போட போகிறேன். எல்லாத்துக்கும் போடவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போட மாட்டேன். இப்போ கொஞ்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேட்டு 10 தேதிக்கு மேலே ஆகிருந்ததுனால கொஞ்சம் டைட் ஆகிட்டுங்க கையை, வேறு ஒன்றும் கிடையாது. போயிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு 4 தினாருக்கு தான் போட போகிறேன். ஒரு தினாரு நான் எடுத்துக்க போகிறேன். ஓகே, ஒன்றும் தப்பு இல்லைல்ல சொல்லுங்கள். அன்றைக்கி ஒரு நாள் நான் பெட்ரோலுக்கு என் காசை போட்டு ஒரு தினார் போட்ட ஞாபகம் இருக்குல்ல. அன்றைக்கி போட்டப்போ திரும்பி அதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டப்போ என் காசு நான் எடுத்துக்கவே இல்லை. இன்றைக்கி 5 ரூபா தாங்க எடுத்துக்க போகிறேன், ரொம்பலாம் எடுத்துக்கல. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நினச்சாலும் நினச்சிங்க, பிரச்சனை கிடையாது. யாரும் இந்த காலத்தில் அப்போல்லாம் எல்லோரும் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் யாரா என் வண்டி எடுத்துகிட்டு வருது? திருவந்தர் இந்த போருங்க என் வண்டி. நல்லா எதுக்கு பார்த்தீங்களா ஒரு ஐயோ போலீஸ் தலைவர், ஐயோ திருவேந்தர் சைடில் பார்த்தீங்கன்னா அதுதான் இது டிராஃபிக் போலீஸு. அவர் தான் நம்ம பிடிப்பார், ஃபைன் அடிப்பார். அடித்தாரா ஃபைன் அடித்தாரா ஓனருக்கு மெசேஜ் போகுமா, ஓனர் எனக்கு ஃபோன் பண்ணுவாராம், ஹே சுத்தாண்டி எங்கடா இருக்கன்னு கேட்பாராம். சரி வாங்க திருவேந்தர் பெட்ரோல் போட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு மறுபடியும் ஒரு டீயை குடிச்சிட்டு, காலையில டீலாம் குடிச்சிட்டேன். திரும்பி என்னன்னு தெரியல, கொஞ்சம் டயர்டாக இருக்குது. காலை சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பிடல. சாப்பாடு அது இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி இல்லை, கடுப்பாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. சரி வாங்க என்ன நடக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டாக கொடுங்க. என்ன திரிவேந்தர் இப்படி இருக்கீங்க? வாங்க என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம்.
திரிவேந்தர் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டு, அதாவது 50-50 பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு டீ வாங்கிட்டு வந்திருக்கேன். பெட்ரோல் போட போனப்போ அந்த மார்க்கெட்டில் வாங்கினாங்க அந்த பிஸ்கட்டு. அப்போ தான் அந்த நம்ம வீட்டில் பழசது பழைய டிரைவர் ஒருத்தர் வேலை பார்த்தாரு பார்த்துன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா மலையாளி, அவர் பார்த்தாருங்க. அவர் கூட அப்படியே கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு அவர் சொல்லிட்டு இருந்தார். அவரோட கதையெல்லாம் இந்த வீட்டில் இருந்தது கொஞ்ச நேரம் அப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அவர் கூட அப்படியே பேசிக்கிட்டு வந்தேன். வாங்க அப்படியே இந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போக வேண்டியதான். மணி வந்து பார்த்தீங்கன்னா 11 ஆக போகுது. வீட்டுக்கு போய்ட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு ஹவுஸ்மேட் அழைச்சிட்டு ஸ்கூல் ட்ரிப்லாம் முடிக்கிறேன். முடிச்சுட்டு மத்தியான சாப்பாடு வந்து உங்களை கண்டினியூ பண்ணுறேன். ஐயோ ஜெட்டு போது பாருங்க, ஜெட்டு போது பாருங்க. ஐயோ தெரியாது. போதா பாருங்க பாருங்க. 1 2 3 4 5, ஆமாம் 5 போது பாருங்க. போது பாருங்க, போது பாருங்க, போது பாருங்க, பாருங்க பாருங்க.
சார் ஸ்கூல் ட்ரிப்பெலாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஒரே தலைவலியாக இருக்குது இந்த பையன்கிட்ட. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மேடம் இருக்கிற வரைக்கும் அங்கே போய் வண்டி நிப்பாட்டினா டீசெண்டாக வண்டிக்கு வந்துக்கிட்டு இருந்தான். இப்போ மேடம் ஒரு வாரமாக நம்ம ஸ்கூலுக்கு அங்கே வரதே கிடையாதுல்ல. நான் தான் போயிட்டு 2 பேரையும் அங்கே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அழைச்சிட்டு வரேன். நான் போயிட்டு பொண்ணை அழைச்சிட்டு வந்துடுறேன். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், உள்ளே ஃபுட்பால் விளாண்டுக்கிட்டே இருக்கான், வெளில வர மாட்டாங்கிறான். அவங்க அம்மா இருந்தானே கரெக்டாக பயந்துக்கிட்டு வந்துடுவான். இப்போ நான் உள்ளே போயிட்டு தினைக்கும் தேடி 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 அலைஞ்சி அவனை கூப்பிட்டு வர வேண்டியதாக இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடு வந்திருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் சிக்கன் குழம்புங்க. சிக்கன் குழம்புல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்களா,
என்னென்னா உருளைக்கிழங்கு, அப்புறம் வெண்டைக்காய், கேரட்டு, லெக் பீஸ் இருக்குது. அப்புறம் இன்னொன்று பேருங்க, இது பேர் என்னன்னு தெரியல, இது பூசணிக்காய்னு நினைக்கிறேங்க. பூசணிக்காவோ பரங்கிக்காவான்னு தெரில அதுங்க. இவங்க வந்து சிக்கன் குழம்பு வந்து இப்படி தான் வைப்பாங்க, கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். நம்ம ஊரில் உரப்பாக வைப்போம், இவங்க வந்து புளிப்பாக வைப்பாங்க. சரி வாங்க அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோங்கோ. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 8:45 ஆகிட்டு. தாத்தா வாக்கிங் போகிறாரு, வேறு யாரும் இல்லை. இப்போ ஏன் இப்படி போகிறேன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக இன்றைக்கி குளிருது, மேலே வந்து மானை வந்து மப்பு போட்டிருக்க மாதிரி இருக்குது. நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா வெளில அவர் ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருந்தார்ல, எனக்கு வேறு சொட்டு நானும் வாங்கி தருவார் வாங்கி தருவாருன்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், வாங்கி தர மாட்டுறாரு. அதான் என்ன பண்ணேன், நார்மலாக தான் வெளில வந்தேன். திரும்பி அவர் ஃப்ரெண்டு கூட வெளியில் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்து என்ன பண்ணிட்டேன், ஒரு சட்டை இப்படி போட்டுட்டு இப்படி போட்டுட்டு வந்துட்டேன். இதை நம்மளை பார்த்துட்டாரு, கண்டிப்பாக தலைவன் புள்ள வந்து பாவம் சொட்டு இல்லாமல் இருக்கான்ட்டு கண்டிப்பாக இன்னும் 2-3 நாளாக சொட்டு வாங்கி கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னோட ஜட்டி வேற ஒட்டையே போயிட்டுங்க. ஜட்டி ஒட்டையே போயிட்டு அதையும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வண்டி மேலே காயப்பட போகிறேன், அதை பார்த்து ஜட்டி ஒரு வாங்கி கொடுக்க வைக்கிறான். என்ன சட்டை கெட்ட ஒருத்தன் வயிறா இருக்கு பாருங்க. சரி வாங்க திரும்பி வந்து டீ கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரி வாங்க போவோம். திருவேந்தர் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு கரக்குக்கு வந்தாச்சு. சலாம் அலைக்கும் பாய், சலாம் அலைக்கும். எனக்கு ஒரு 10 டீ வேணும் பாய், 10 சாய் போடு, ஒரு 5 சாய் போடு. சும்மா நான் 2 10 டீ வாங்குற அளவுக்குலாம் திருவேந்தர் பணக்காரன் இல்லைங்க, நானே ஒரு பிச்சைக்காரன்.
என்னடா 10 டீ
இங்கே பாருங்க சட்டை எங்கே வச்சிருக்கேன்ட்டு.
10 டீ குடிக்கணும், 10 ரூபா. 10 டீ குடிக்கிறதுக்கு 10 நாள் ஆகும்.
10 நாள் ஆகும், 20 நாள் ஆகும், 500 நாள் ஆகும்.
3venthar போராடுவோம் போராடுவோம், ஓனர் சட்டி வாங்கி கொடுக்கிற வரைக்கும் போராடுவோம். 3venthar ஓட்ட சட்டி வாழ்க.
வச்சிருக்கே இந்த புறம்போக்கு.
3venthar இதுதான் என்னோட பொண்டாட்டி, பாத்துங்க. என் பொண்டாட்டி நீ தானே?
ஆமா.
3venthar கிட்ட வாங்க பாத்துங்க, என் பொண்டாட்டி. நான் உட சொன்னேன்னு நேத்தி அந்த பிளாக் ரவுண்டா வந்து அந்த கடிகாரத்து மேல கல்யாணம் பண்ண போறேன்ட்டு. என்னைக்கு சொல்லியிருக்கேன் கல்யாணம்?
நாளைக்கு.
நாளைக்கு கரெக்டாக பஹ்ரைன் மெயின் ரோடு, குறுக்கு ரோடு, பிளாக் ரவுண்டா போட்டு கரெக்டாக வந்துருங்க. ஓட்டச்சட்டி 3venthar வாழ்க
வாழ்க.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். மணி வந்து 9:50 ஆகிட்டு. இன்றைக்கி லேட்டாக தாங்க வீட்டுக்கு வந்தேன். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன், நைட்டு சாப்பாடு. வாங்க என்ன சாப்பாடு வந்திருக்குன்னு பார்ப்போம். சார் இன்றைக்கி சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி முட்டை பொரியலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. என்னென்ன இருக்குது, குடமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் அது கூட பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாலாம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி இந்த முட்டை யார் செஞ்சான்னு நான் சொல்லவா, சர்ப்ரைஸாக வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் இருங்க. அடுத்தபடியாக சிவிட்டு வந்திருக்குங்க. இது யார் செஞ்சான்னு நான் சொல்லவா, சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்லவா? இருங்க கேமரா வந்து அப்படியே உங்களுக்கு மாற்றிக்கிறேன். அப்படியே பாருங்கள், ஹல்வா மாதிரி இருக்குது. இருங்க வரேன். ஃபஸ்ட்டு இந்த ஹல்வா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் கலர், இதை தான் சாப்பிட போகிறேன்.
இது யார் செஞ்சான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேடம் தான் செய்வாங்க, வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. மேடம் செஞ்சுருக்காங்க. ஆனால் என்ன ஆகும்னா அல்வா மாரி, ஆனால் இனிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அவங்களாம் மேடம் எப்போ செஞ்சாலும் சரி இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சு செய்வாங்க. அடுத்தபடியாக முட்டை டேஸ்ட்டு பார்ப்போம். முட்டை யார் செஞ்சான்னு பார்த்தீங்கன்னா அது மேடம் தான். ஏன்னா பச்சை மிளகா, கொடை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு செஞ்சு வந்தாவே மேடம் தான் செஞ்சாங்கன்னு அர்த்தம். செம்மையாக இருக்கும். ஓகே, இது வந்து இன்றைக்கி நைட்டு சாப்பாடு நல்லா குளிர், நல்லா இதமாக இருக்குது. சாப்பிட்டுட்டு உங்களை நாளைக்கு கண்டினியூ பண்ணுறேன். டாட்டா, பாய்.